கலைஞரின் புறநானூற்று தாய். குடிசைதான் ஒரு புறத்தின் கூரிய வேல்வாள். வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் ஒளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை புதுமை என்று கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடி அன்னம் எடுத்து போட்டாள் பெருநிறை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன். ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் முடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை இழுத்தனள், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா? முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானமெங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்தப்பட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கட்டும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கட்டும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கட்டும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா? ஏடா மறத்தமிழ் குடியிலேயே மாசு தூவிட்டாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொழுத்தாய், திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையோ? அந்தோ வேலுக்கு வழி சொன்ன வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினான். என்பதை நெருங்கிய ஏழை கிழவி சென்றங்கு செருமுனையில் சிதறிக் கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மன பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான். ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டால் இதயம் குனிந்தால் இனி எதை கண்டாலும் கவலை இல்லை. என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா, கருத்தெறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாளெங்கே? அவன் நாக்கெங்கே? போர்க்களத்தில் கணவனும் இறந்தார், தன்னுடைய தமையனும் இறந்தார், தந்தையும் இறந்தார். எல்லோரும் இறந்த பிறகும் தனக்கிருந்த ஒரே மகனை தலை சீவி பொட்டிட்டு கையில் வாளை கொடுத்து செருமுனைக்கு சென்று வா மகனே என்று சொல்லி அனுப்பியவள் நம் தாய்க்குலம், அதுவே தமிழ் குலம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.